பொய் சொல்வதை சட்டபூர்வமாக்கியுள்ள அரசு கடுமையாக சாடும் நாமல். சுனாமி அனர்த்தத்தின் இருபதாம் ஆண்டு நினைவேந்தல். நர்த்தா தாத்தாவின் நெகிழ்ச்சி சம்பவம் அனுர அரசுக்கு பதிலடி கொடுத்த பரிசு. மஹிந்தவின் பாதுகாப்பு நீக்கம், நீதிமன்றத்தை நோக்கி முட்டுத்தரப்பு. புங்குடுதீவு பகுதியில் பல்வேறு குற்றச் செயல்கள் கட்டுப்படுத்துமாறு மக்கள் கோரிக்கை. இராணுவத்தினரின் காணிகளை விடுவிக்க வடக்கு மக்கள் கோரவில்லை என்கின்றார் வடமாகாண ஆளுநர். இஸ்ரேலை நோக்கி வந்த ட்ரோன்கள் பகிரங்கமாக மிரட்டல் விடுக்கும் ஹவுதி. ஊடகவியலாளர் சமுதிதவின் பாதுகாப்பை அதிரடியாக நீக்கிய அனுர அரசு. வரலாற்றில் முதற் தடவையாக அரசாங்கம் பொய் சொல்வதை சட்டபூர்வமாக்கியுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கண்டியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இப்போது அடுத்த தேங்காய் அறுவடைக்காக அரசு காத்திருக்கின்றது. உப்பு உருகும் நேரத்தை கணக்கிடுதல், நெல் அறுவடையை வெட்ட காய்கள் துளிர்விடும் காலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கின்றது. இந்த அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளோம். மேலும் வரலாற்றில் முதல் முறையாக பொய் சொல்வதை இந்த அரசு சட்டமாக்கியுள்ளது. அதனால் தான் அரசாங்கத்தின் பலம் பொருந்திய ஒருவர் ஊடகங்களுக்கு வந்து பொய் சொல்ல உரிமை உண்டு என்று கூறினார். ஐந்தாண்டுகளில் பொய் சொல்லும் உரிமையை மதித்து விட்டோம் என்று சொல்பவர்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத நிலையில் அரசாங்கம் இப்போது பிரச்சினையை திசை திருப்ப முயல்கின்றது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இன்று காலை இரண்டு நிமிடங்கள் மௌனத்தை கடைபிடிக்குமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இலங்கை வரலாற்றில் மாறா வடுவாக பேரழிவை ஏற்படுத்திய சுனாமி அனர்த்தத்தை எதிர்கொண்டு இன்று இருபது வருடங்கள் பூர்த்தியாகின்ற நிலையில் நாடளாவிய ரீதியில் விசேட நினைவேந்தல் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இன்று காலை ஒன்பது இருபத்தி ஐந்து முதல் ஒன்பது இருபத்தி ஏழு வரை நாடு முழுவதும் இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்துமாறு மக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் திகதி சுமத்ரா தீவுக்கு அருகில் ஒன்பது தசம் ஒன்று மெக்னிடியூட் அளவிலான நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சுனாமி பேரலை காரணமாக இலங்கையில் பதினான்கு கடலோர மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இந்த பேரழிவில் முப்பத்தையாயிரத்துக்கும் அதிகமானோர் இறந்தனர் மற்றும் ஐயாயிரத்திற்கும் அதிகமானோர் காணாமல் போயிருந்தனர். அந்த வகையில் இன்று தேசிய பாதுகாப்பு தினத்தின் பிரதான வைபவம் பாதுகாப்பு அமைச்சின் அனர்த்த முகாமைத்துவ பிரிவு வளாகத்தில் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அனுர ஜெயசேகர தலைமையில் நடைபெறவுள்ளது. மேலும் மாவட்ட மட்டத்தில் நினைவேந்தல் நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. நத்தார் தினத்தில் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்து ஒருவர் பல வீடுகளுக்கு சென்று பரிசுகளை வழங்கியுள்ளார். இந்த சம்பவம் காலி மாவட்டம் எல்பிட்டிய பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் அங்கு ஒரு கொத்து சிவப்பு அரிசி, ஒரு தேங்காய் மற்றும் சில பச்சை மிளகாய்களை விநியோகித்துள்ளார். அரிசி, தேங்காய், பச்சை மிளகாய் ஆகியவை அதிக விலைக்கு விற்கப்படுவதால் இந்த நர்த்தா தினம் மிகவும் வருத்தமாக உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். அரிசியின் கட்டுப்பாட்டு விலை நீக்கப்பட்டால் இந்த நிலைமைகள் நீங்கும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள அரிசி தட்டுப்பாட்டை நீக்கும் வகையில் அரசாங்கம் அரிசி இறக்குமதிக்கு அனுமதி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுர அரசாங்கம் பொறுப்பேற்று மூன்று மாதங்கள் கடந்துள்ள நிலையில் அரிசி மற்றும் தேங்காய் உட்பட பல பொருட்களின் விலை தொடர்ச்சியாக உயர்வடைந்து செல்கின்றது. இதனால் மக்கள் பெரும் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளனர். இதனை நினைவு கூறும் வகையில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு நீக்கப்பட்டது தொடர்பில் நீதிமன்றத்திற்கு செல்வதற்கு தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை Srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய செயற்குழு உறுப்பினர் சட்டத்தரணி ரவீந்திர ஜெயசிங்க ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக காவல்துறை உத்தியோகத்தர்களை நீக்கினால் அது அவசியம் என்று திருப்தி அடைய முடியாது எனவும், பொருளாதார காரணங்களுக்காக முப்படையினரையும் நீக்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி கொட்டகட்சி சட்டத்தரணி என்ற வகையில் கூறியுள்ள கருத்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு உகண்டா அறிக்கை போன்று இதுவும் மக்களை தவறாக வழிநடத்தும் என அவர் தெரிவித்துள்ளார். புங்குடுதீவு சித்தி விநாயகர் மகா வித்தியாலயத்திற்கு அருகாமையில் பல்வேறு குற்றச்செயல்கள் இடம்பெற்று வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். அத்தோடு இது குறித்து காவல்துறையினருக்கு அறிவித்தல் வழங்கியும் அவர்கள் எவ்விதமான நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த பகுதியில் திருட்டு மாடுகளை இறைச்சிக்காக கொலை பண்ணுதல், கசிப்பு உற்பத்தி மற்றும் வியாபாரம் என்பன இடம்பெறுகின்றன. இது குறித்து குறிகட்டுவானில் இயங்கும் பல உபகாவல் நிலையத்திற்கு பல தடவைகள் முறைப்பாடு செய்தும் அவர்கள் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கவில்லை. காவல்துறையினருக்கும் குறித்த குற்றச் செயல்களை செய்பவர்களுக்கும் இடையே தொடர்புகள் காணப்படுகின்றதா என சந்தேகம் எழுகின்றது. கசிப்பு வியாபாரத்தால் மாணவர்களது கல்வி பாதிக்கப்படுகின்றது. பிள்ளைகளை தனியே பாடசாலைக்கு அனுப்புவதற்கு பயமாக உள்ளது. பெண்கள் வீதியில் தனியாக நடமாடுவதற்கு பாதுகாப்பற்ற நிலைமை காணப்படுகின்றது. எனவே உரிய அதிகாரிகள் ஒரு சிறந்த தீர்வு வழங்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மக்கள் இராணுவத்தினரின் காணிகளை விடுவிக்க கோரவில்லை என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். அவர்களின் சொந்த காணிகளையே விடுவிக்க கோரியுள்ளார்கள் என்ற தெளிவுபடுத்தலை தென்னிலங்கை மக்களுக்கு எடுத்துச் செல்லுமாறு என்னை சந்தித்த தென்னிலங்கையைச் சேர்ந்த சிவில் சமூக குழுக்களிடம் தெரிவித்துள்ளேன் என வடக்கு மாகாண ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு காலத்தில் யாழ் மாவட்ட செயலாளராக நான் இருந்தபோது படிப்படியாக பல பிரதேசங்கள் விடுவிக்கப்பட்டன. விடுவிக்கப்பட்ட பிரதேசங்களில் மக்கள் குடியமரவில்லை என பாதுகாப்பு தரப்பினர் எங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் வீட்டு திட்டங்களை நாம் நடைமுறைப்படுத்தினோம். மக்கள் எதிர்பார்த்ததை போன்று மீள்குடி வந்தார்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏற்பட்ட அரசியல் குழப்பத்தை தொடர்ந்து காணி விடுவிப்புகள் நடைபெறவில்லை.
இந்த ஆண்டு சிறிய அளவில் காணி விடுவிக்கப்பட்டன. விடுவிக்கப்பட்ட காணிகளை விவசாய பூமியாக மாற்றுவதுதான் நீங்கள் எங்களுக்கு செய்யும் உதவி. இடம்பெயர்ந்தவர்களின் வலி எனக்கும் தெரியும். நான் இடம்பெயர்ந்த ஒருவன் தான். தற்போது யாழ் மாவட்ட இராணுவ தளபதியாக நியமிக்கப்பட்டுள்ள ஜெகம்பத் நேர் சிந்தனை உடைய ஒருவர். எனவே இந்த அரசாங்கத்தின் காலத்தில் படிப்படியாக காணிகளை விடுவிக்க முடியும் என நம்புகின்றோம். இங்கு காணிகள் வீதிகள் விடுவிக்கப்படுவதும் தென்னிலங்கையிலிருந்து சில தேவையற்ற கருத்துக்கள் வெளியிடப்பட்டு அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகின்றன. தென்னிலங்கை மக்களுக்கு இங்கு என்ன நடைபெறுகின்றது என்ற உண்மையை தெளிவுபடுத்துமாறு என்னை சந்தித்த தென்னிலங்கையைச் சேர்ந்த சிவில் சமூக குழுக்களிடம் தெரிவித்திருக்கின்றேன். வடக்கு மக்கள் எல்லோருக்கும் எதிர்பார்ப்பு இருக்கின்றது என்பது எனக்கு தெரியும். விரைவில் சாதகமான விடயங்கள் நடக்கும் என நம்புகின்றேன் என்று ஆளுநர் தெரிவித்தார். இஸ்ரேலின் அஸ்கலோன் நகரிற்கு அருகே இடம்பெற்றுள்ள ட்ரோன் தாக்குதலுக்கு ஈரான் ஆதரவு ஹவுதி பொறுப்பேற்றுள்ளனர். ஜெர்மனியில் இருந்து ஹவுதி அமைப்பு இரண்டு ட்ரோன்களை இஸ்ரேல் மீது ஏவியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி ஏவப்பட்ட ட்ரோன்களில் ஒன்று டெல் அவென்யூ பகுதியில் உள்ள முக்கிய மற்றும் உயர்திறன் இலக்குகளை தாக்கியதாகவும் மற்றையதொன்று அஸ்கலோன் நகரத்திற்கு அருகில் விழுந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அஸ்கலோனில் ஏவப்பட்ட ஆளில்லா விமானம் திறந்த பகுதியில் தாக்கியதாக இஸ்ரேல் இராணுவம் முன்னதாக கூறியது. எனினும் டெல் அவென்யூ பகுதியில் விழுந்ததாக கூறப்படும் இரண்டாவது ட்ரோன் காரணமாக பாதிப்புகள் எதுவும் ஏற்பட்டதாக தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. சமய நாட்களில் ஏமனில் உள்ள ஈரான் ஆதரவு ஹவுதிகள் இஸ்ரேல் மீது பலஸ்டிக் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் ஹவுதி அமைப்புக்கு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் இறுதியாக அண்மையில் எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சிங்கள ஊடகவியலாளரான சமுதித சமர விக்ரமவுக்கு வழங்கப்பட்டிருந்த காவல்துறை பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் கோட்டாபாயக்கு எதிராக மக்கள் கிளர்ச்சியின் போது பொதுமக்களுக்கு ஆதரவாக செயற்பட்ட காரணத்தினால் சமுதித சமர விக்ரமவை அச்சுறுத்தும் வகையில் சமுதிதவின் வீட்டிற்கு மனித கழிவுகளை கொண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டது. இதனை அடுத்து ரணில் ஆட்சி காலத்தில் சமுதிதவிற்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. அக்காலத்தில் சமுதிதவிக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு போதாது என்றும் அவரை பாதுகாப்பது அரசாங்கத்தின் கடமை என்றும் இன்றைய ஜனாதிபதி அனுரகுமார, இன்றைய அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்டோரும் குரல் கொடுத்திருந்தனர். இந்த நிலையில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் சமுதிதவிக்கு வழங்கப்பட்டிருந்த காவல்துறை பாதுகாப்பு நேற்றைய தினம் நீக்கிக் கொள்ளப்பட்டுள்ளது. இது ஊடக சுதந்திரத்தின் மீதான அச்சுறுத்தலின் ஆரம்பம் என்று சமுதித சமர விக்ரம குறிப்பிட்டுள்ளார்.